சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவரும் எதிர்பார்த்திருந்த சபரிமலை சுவாமி தரிசனத்துக்கான முன்பதிவு டிக்கெட் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம உள்ள போய் செக் பண்ணி பார்த்தோம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய 3 மாதங்களுக்கும் சபரிமலையில் பகவானை தரிசிக்க அந்த டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை பகவானின் திருநடை திறந்திருக்கும். அதே போல் டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 25ஆம் தேதி வரை பகவானின் திருநடை திறந்திருக்கும். 26, 27, 28, 29 ஆகிய 4 நாட்கள் பகவானின் திருநடை சாத்தப்பட்டிருக்கும். மீண்டும் டிசம்பர் 30, 31லேருந்து ஜனவரி 10ஆம் தேதி வரை பகவானின் திருநடை திறந்திருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம எந்த தேதியில் புக் பண்ணுறோமோ அந்த தேதி கரெக்டாக போயிட்டு வந்துருங்க. எதுக்காக சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம புக் பண்ணிட்ட ஒரு தேதியும் நம்ம போகிற வேற ஒரு தேதியுமா இருந்துச்சுன்னா நம்ம வேற ஒரு தேதிக்கு போயிருப்போம். அன்னைக்கு கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்படும். இது எதுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் இதே போல் நிறைய பக்தர்கள் பண்ணதுனால கோயிலில் வந்து கூட்ட நெரிசல் அதிகமாகச்சு. மகர மண்டல காலத்தில் சபரிமலை நடக்க சின்ன சின்ன அப்டேட்னாலும் நம்ம சேனலை கண்டிப்பாக பதிவு செய்வோம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.